வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டெய்லி சினிமா அப்டேட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஜித் அவர்கள் ரெண்டு படங்கள்ல அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. ஒன்னு விடாமுயற்சி, இன்னொன்னு வந்து குட் பேட் அக்லி. மகிழ் திருமேனி டைரக்ஷன் பண்ற விடாமுயற்சி படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறாங்க. இந்த படத்துடைய படப்பிடிப்புலாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் ஒரே ஒரு ஷெடியூல் தான் இருக்கு. கடைசியா கூட அஜர்பைஜான் ஷூட்டிங்கை வந்து அந்த ஷெடியூல முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் வெளியிட்டு இந்த படக்குழு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த போஸ்டர்ல கூட அஜித் அவர்கள் அந்த படக்குழுவினருடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அந்த போட்டோலாம் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை கவர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நிலையில இன்னும் கிளைமேக்ஸ் காட்சிகள், இந்த படத்தினுடைய இறுதிக்கட்ட பணிகள் இன்னும் நடக்க வேண்டி இருக்கு. ஸோ இதற்கடுத்ததாக குட் பேட் அக்லி அந்த படத்தினுடைய படப்பிடிப்புல கலந்துக்குவாரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஏற்கனவே வந்து ஹைதராபாத்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த விடாமுயற்சி இந்த படத்தை முதல்ல முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் குட் பேட் அக்லில தொடர்ந்து நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் முடிவு பண்ணி இந்த விடாமுயற்சியை முடிக்கும் அந்த ஒரு தருணத்துல ஈடுபட்டு இருக்காரு. ஸோ அதை முடிச்சதுக்கு அப்புறம் குட் பேட் அக்லில கலந்துக்குவாரு. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் பண்றாரு. தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இதற்கு அடுத்துதான் ரெண்டு படங்களுடைய ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது வந்து அஃபிஷியலான அப்டேட் கிடையாது, ஆனா ஒரு ரூமர்ஸ் மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, KGF 1 மற்றும் 2, அதுக்கப்புறம் சலார் 1, 2 இந்த படங்களை டைரக்ஷன் பண்றவர் தான் Prashanth நீல். ஸோ கன்னட டைரக்டர். இவர் வந்து இந்த KGF 1, அதுக்கப்புறம் KGF 2 இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகள். ஸோ இதை தொடர்ந்து சலார் அப்படின்னு பிரபாஸ் வச்சு படம் அந்த படத்தை முத பார்த்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு போகல அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகத்தையும் வெளியிட போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த நிலையில இதை முடிச்சுட்டு Prashanth நீல் KGF 3 எடுக்க போறதா சொல்லியிருக்கிறாரு. இதுல யாஸ் தான் நடிக்கிறாரு. இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில அஜித் அவர்கள் யாசுடன் சேர்ந்து நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ரெண்டு படங்களை Prashanth நீல் அஜித் அவருடைய படங்களை டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குது. ஸோ அதான் சொன்னேன், ரூமர்ஸ் மாதிரி வந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. ரெண்டு படம், அதாவது இந்த KGF 3லேயே அஜித் அவர்கள் வந்துட்டா இது கன்ஃபார்மான நியூஸ் அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் அஃபிஷியலான நியூஸ் இது கிடையாது. ஸோ அடுத்தடுத்த ரெண்டு படங்கள் Prashanth நீல் அவருடைய டைரக்ஷன்ல நினைக்கும் போதே அது வந்து வேற மாதிரி தோணுது. ஸோ அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்றது வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி யாஸ் அவரு கூட இவர் அஜித் அவர்கள் ஸ்கிரீன் அந்த ஷேர் பண்ணும்போது அது வேற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அருள்நிதி நடிப்புல 2015 வெளிவந்த படம் தான் டிமாண்டி காலனி. இது ஒரு பேய் படம், அதாவது டார்க்னஸ் பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் 2015 வெளியாகி ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. ரமேஷ் திலக் இன்னும் நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு படம். ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமா இது இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட 9 வருடங்கள் கழித்து இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகத்தை அஜய் ஞானமுத்து இப்போ இயக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தினுடைய ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரைலர் பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருந்தது, வேற மாதிரி இருந்தது, மிரட்டலா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த படத்துல அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அதுலயும் அந்த அருள்நிதி அவருடைய ஒரு சைக்கோ மாதிரி ஒரு கேரக்டர், அதாவது கட்டில தூக்குற மாதிரி ஒரு காட்சியை காமிப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மிரட்டலா இருந்தது. இந்த ஒரு ட்ரைலருக்கு சாம்சிஎஸ் அவருடைய இசை, பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேற மாதிரி இருந்தது. அதுவே வந்து நம்மளை படத்தை வேற லெவலுக்கு எலிவேட் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இந்த படத்தை அஜய் ஞானமுத்து டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துக்கு சாம்சிஎஸ் அவர் மியூசிக் போடுறாரு. இந்த படத்தை பாப்பி பாலச்சந்திரன் அவர் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அபிஷியலா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட் 15 எத்தனை படம் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 4 படங்கள் வரப்போகுது. ஸோ இவங்களுக்குலாம் டேட்டே கிடைக்கலையா, அந்த டேட்டை ஏன் பிளாக் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு பக்கம் ஸ்டுடியோ கிரீன் அவங்க வந்து ஒரு பெரிய பட்ஜெட்ல நிறைய மொழிகள்ல ரிலீஸ் பண்ண போற தங்கலான் படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ சியான் அவர்களுக்கு முக்கியமான படம், பாரஞ்சித்துக்கு முக்கியமான படம், ஸ்டுடியோ கிரீனுக்கும் முக்கியமான படம். ஸோ அந்த டேட்டை அவங்க லாக் பண்ணாங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Prashanth அவர்கள் அவருடைய andhagan படத்தையும் அதே தேதியில ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ Prashanth மற்றும் விக்ரம் இவங்க 2 பேரும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஏன் இப்படி முட்டிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஜய் ஞானமுத்து, ஸோ அவரும் அதே தேதியில ரிலீஸ் பண்ண போறாரு. ஏற்கனவே 2022 இதே ஆகஸ்ட்ல தான் கோப்ரா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, அஜய் ஞானமுத்து இயக்கத்துல விக்ரம் படம். ஸோ அதே தேதியில பா ரஞ்சித் அவர்களுடைய நட்சத்திரம் நகர்கிறது அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் பெருசா போகல, ஆனால் இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூ வந்து கிடைச்சிருந்தது. இந்த படம் நல்லா பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கிளாஸ் திரும்ப 2 வருஷத்துக்கு அப்புறம் அதே மாசத்துல நடக்க போகுது. ஸோ விக்ரம் கூட அந்த படத்தினுடைய இயக்குனர் அஜய் ஞானமுத்து, விக்ரம் படத்தினுடைய இயக்குனர். ஸோ இந்த தங்கலானுடைய இயக்குனர் பா ரஞ்சித் திரும்பவும் மீண்டும் போட்டி போடுறாங்க. ஸோ ஏன் தெரியல இது எல்லாமே. அதே போல கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்கிற ரகு தாத்தா அந்த படமும் அதே தேதியில ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட 4 படங்கள் அந்த தேதியில ரிலீஸ் ஆக போகுது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது படங்கள் பேக் அடிக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு இந்த ஒரு ட்ரெய்லர் வந்து வேற லெவலாக இருந்தது. கண்டிப்பா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அந்த ட்ரெய்லர் வந்து கூட்டி இருக்குது அப்படின்றதுல எங்க தமிழ் சினிமாவில் சீக்கிரத்துல முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சவர் தான் சிவகார்த்திகேயன் அவர்கள். அது அவருடைய தனிப்பட்ட உழைப்பு மற்றும் திறமை. ஸோ அதை யாரும் குறை சொல்ல முடியாது. ஸோ அவருடைய நடிப்புல அடுத்ததாக ரிலீஸ் ஆக போற படம் தான் அமரன். ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன் பண்ணியிருக்கிற இந்த படத்துல சாய் பல்லவி ஹீரோயினா நடிச்சிருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் குமார் இசையமைச்சிருக்கிறாரு. கமலஹாசன் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படம் அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளியை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு அடுத்ததான் AR Murugadoss அவருடைய இயக்கத்துல ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் முடிஞ்சு சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துல ராஷ்மிகா மந்தனா ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த படத்தை முடிச்சிட்டு சுதா கொங்கரா அவங்க இயக்கத்துல ஒரு படத்துல அவருடைய 25வது படமான முக்கியமான படமான இந்த படத்துல நடிக்க போறாரு. சுதா கொங்கரா ஏற்கனவே சூர்யா வச்சு புறநானூறு அப்படின்னு ஒரு படத்தை ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல, இந்த படத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கதையில தான் சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இல்ல, இது வேற ஒரு கதையா. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சுதா கொங்கரா அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பெண் இயக்குனர், தமிழ் சினிமாவுடைய ஒரு திறமையான ஒரு இயக்குனர். ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ வெயிட் பண்ணிப்போம். vijay, அஜித் இவங்களுடைய சமகாலத்து இன்னொரு உச்ச நட்சத்திரம் தான் Prashanth அவர்கள். ஸோ 2002 இல்லை 4ன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் அவருடைய படங்கள் வந்து தொடர்ந்து வந்தது, வெற்றிகள் பெற்றது. ஸோ அதற்கப்புறம் படங்கள் அடிக்கடி வரல, அதுக்கப்புறம் டிலே ஆகி வந்தது. ஸோ எப்பயாச்சும் வரும், அது வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அது மாதிரி தான் கடைசியாக அவர் நடித்த ஜானி படம் வரைக்கும். ஸோ இப்போ வந்து அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். தளபதி விஜய் கூட கோட் படத்துல நடிச்சிருக்கிறார் Prashanth அவர்கள். ஸோ அதுல விசில் போடு அப்படின்னு ஒரு பாட்டு கூட பிரபுதேவா, Prashanth, vijay இவங்க 3 பேரும் ஆடக்கூடிய அந்த டான்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால Prashanth அவர்களுக்கு ஒரு மார்க்கெட் ஏறி இருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ அதை தொடர்ந்து அவர் இந்தி ரீமேக்கான andhagan படத்துல நடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த படத்துல Prashanth, பிரியா ஆனந்த், கார்த்தி, ஊர்வசி இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை தியாகராஜன் அவர்களே டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு santhosh narayanan இசையமைச்சிருக்கிறாரு. தியாகராஜன் அவர்களே இந்த படத்தை தயாரிச்சு வருகிறாரு. இந்த படமும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரப்போகுது, அதாவது தங்கலான் கூட வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க அபிஷியலா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த படமும் அதே தேதியில வரப்போகுது. இந்த நிலையில தான் இந்த படத்துடைய 2 மெலோடி சாங் ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ரசிகர்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நிலையில இந்த படத்துடைய andhagan anthem அப்படின்ற ஒரு பாடலை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. vijay அவர்களே இதை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அவர் வெளியிட இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றது என்னுடைய கருத்து. இது ஒரு மாதிரியான முன்னாடிலாம் Prashanth பாட்டு வரும்ல, ஸோ அது மாதிரி ஒரு பார்த்தோன்னே கேட்சியான ஒரு பாட்டு தான். உமாதேவி மற்றும் ஏகாதசி இவங்க வந்து இந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க. இந்த பாடலை அனிருத் அவர்கள் அவருடைய குரல்ல சூப்பரா பாடியிருக்கிறாரு. கூட வந்து ஒரு மாதிரி ஆமா போ வா பட்டை கலப்பு அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம vijay சேதுபதி அவர்கள் கூட சேர்ந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரும் பாடியிருக்கிறாரு. ஸோ இதுதான் இந்த பாடலுடைய ஒரு நிலவரம். ஸோ இந்த பாடல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. Prashanth அவருடைய டான்ஸ் இதுல நல்லா இருக்கு. இந்த பாடலுக்கு வந்து பிரபுதேவா அவர்கள் கொரியோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருடைய கொரியோகிராஃபில இந்த பாடல் வந்து சூப்பரா இருக்கு. ஸோ ஃபுல்லா பார்த்தா இது இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த பாடல் வந்து இந்த படத்துடைய விளம்பரத்துக்காக மட்டும்தான் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது என்னுடைய பார்வையா தெரியுது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் படத்துல இடம்பெறாதுன்றது எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பாடல் வந்து கண்டிப்பா அந்த படத்துக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல தளபதி விஜய் அவர்கள் பயங்கர ஒரு பிஸிலையும் இந்த பாடலை வந்து பிரசாந்துக்காக வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அதை வந்து Prashanth அவர்களே விஜய்க்கு நன்றி சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ இந்த பாடல் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகும். இந்த படத்துக்கு ஒரு கண்டிப்பா ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும்.